கடந்த பன்னிரெண்டாம் தேதி நடந்து முடிந்த tnpsc group four தேர்வின் போது அதனுடைய விடைத்தாள், அந்த ஆன்சர் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓஎம்ஆர் ஷீட்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜோனல்ல இருந்தும், அதாவது ஒவ்வொரு மண்டலத்திலிருந்தும் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வரு ஃபைனலாக வந்து சென்ட் பண்ணி வைப்பாங்க. அப்படி சேலத்திலிருந்து சென்னைக்கு டிஸ்பேச் பண்ணப்பட்ட அந்த ஓஎம்ஆர் ஷீட் அடங்கிய அந்த அட்டைப்பெட்டி பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து நியூஸ் சேனலில் வந்து இப்போ டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படி சேலத்திலிருந்து சென்னைக்கு டிஸ்பேச் பண்ணப்பட்ட இன்பிட்வீன் கேப், அந்த டைமில் இன்பிட்வீன் டைமில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றது தெரியல. அங்கே சென்னைக்கு போகும்போது ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெட்டிகள்லாம் ஆங்காங்கே உடஞ்சிருக்கு. ஓஎம்ஆர் ஷீட்லாம் அப்படியே வெளியே தள்ளிக்கிட்டு முட்டிக்கிட்டு நிற்கிது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்களும் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அட்டைப்பெட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பராக பர்ஃபெக்டாக சீல் பண்ணவே இல்லை, அதுவுமே சீல் பண்ணவே இல்லை. அப்படியே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்டிருப்பதால் ரொம்ப சர்ச்சைக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. இதே மாதிரி தான் நியூஸ் சேனல் வந்து மதுரையில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து போட்டு காமிச்சாங்க. அப்போ கொஸ்டின் பேப்பர் அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு பிரச்சனையே. கொஸ்டின் பேப்பரை வந்து மதுரையில் ப்ராப்பராக சீல் பண்ணவே இல்லை, ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து சீல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பரபரப்பு மதுரையில் ஆரம்பிச்சு இப்போ சேலம் வர பார்த்தீங்கன்னா சேலத்திலேருந்து ஏன் சென்னை ரீச் ஆகிற அந்த பண்டல் வர சரியாக ப்ராப்பராக பண்ணலை. ஓஎம்ஆர் ஷீட்டு வெளியில் தள்ளிக்கிட்டு முட்டிக்கிட்டு நிற்கிது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது ஒரு துளி அளவு கூட ஒன்றுமே சரியாக படலை. ஆக்சுவலி இந்த சேனல் பார்த்தீங்கன்னா ரெகுலரில் ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பாங்களா அவங்களுக்கும், டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிப்பாங்களா அவங்களுக்கும் அப்டேட் தரக்கூடிய ஒரு சேனல். இப்போ சம்மந்தமே இல்லாத நாங்களே களத்தில் இறங்கி இதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய இஷ்யூவாக பார்க்கப்படுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நாளைக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாளைய செய்தி எப்படி தெரியுமா வரும், விசாரணை நடந்தது, விசாரணை முடிவில் குளறுபடி ஏதும் நடக்கவில்லை அப்படின்ற டைட்டிலில் போட்டுருவாங்க. இதுதான் வரும், எப்பவுமே இது வர்றது தானே. அதனால் டிஎன்பிஎஸ்சி தங்களது அவர்களது பிடிவாத நிலைமையை மாற்ற வேண்டும். இதற்கு ஒரே சரியான தீர்வு என்ன தெரியுமா? மறுதேர்வு மறுதேர்வு ரீ எக்ஸாம் அப்படின்றது ஒன்று தான் சரியான தீர்வு. ஒரு உயிர் போயிடுச்சு, இதை பற்றி நம்ம தான் கொஞ்சம் இதை இதுக்கு பிஃபோர் ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு உயிர் போயிடுச்சு, அதை பற்றி இப்போ வர நியூஸ் சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை, அதை பற்றி நம்ம பேசியிருப்போம். இல்லை நான் கேட்குறேன், மற்ற ஸ்டேட்டில் இந்த மாதிரி நடக்குதா? இப்படியா நடக்குது? இங்கே மட்டும்தான் இப்படி நடக்குது எனக்கு தெரிஞ்சு. மற்ற ஸ்டேட் நியூஸ்லாம் பார்க்காம இருக்கோம் நம்மளுமே. இதுக்கு ஒரே வழி, இன்னொரு இன்னொரு வழி என்ன பார்த்தீங்கன்னா அமைதி, அதை சாரி அனுமதி பெற்று அகிம்சை வழியில் சத்தியாகிரக போராட்டம் நடக்க வேண்டிய சூழல் அப்படின்றது வந்துருச்சு. கண்டிப்பாக அது நடந்தேற வேண்டும் என்பது தான் நமது எல்லாருடைய கருத்தாகவும் கண்டிப்பாக இருக்கும் நம்புகிறேன். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ இந்த நியூஸை பார்த்துட்டு நாளைக்கு தூத்துக்குடியிலேருந்து ஒரு நியூஸ் வரும் பாருங்க. ஆமாம், தூத்துக்குடியிலேருந்து ஒரு நியூஸ் வரும். அஸ்பிரன்ஸ் யாரும் பயப்படாதீங்க, அதெல்லாம் எதுவும் சீல்லாம் ஒன்றும் உடையலை, அட்டைப்பட்டிலாம் சரியாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் தூத்துக்குடியிலேருந்து நியூஸ் வரும். டிஎன்பிஎஸ்சியே கண்டுக்கிற மாட்டாங்க, கவர்மெண்ட் கூட கண்டுக்கிறாது. உடனே தூத்துக்குடியிலேருந்து ஒரு நியூஸ் வரும். அவங்க ஏன் முன்னால் வந்து இப்படி பண்ணுறாங்களோ ஏதுன்னு என்னன்னு ஒன்றும் புரியலை, விளங்கலை.